வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் கட்சியை முடக்க முயற்சி, தவெகவினர்கள் அனைவரும் பெரிய அதிர்ச்சி. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கரூரில் விஜய் தாமதமாக செல்ல காவல்துறையே காரணம் என தவெகவின் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் குற்றம் சாட்டினார். மேலும் போக்குவரத்தை போலீசார் சரியாக சீர் செய்து கொடுத்திருந்தால் விஜய் சரியான நேரத்தில் கரூர் சென்றிருப்பார் எனவும் அவர் கூறியிருக்கிறார். அதாவது அதேபோல் தவெகவின் தவெகவை முடக்க முயற்சி நடப்பதாகவும் எந்தவித நெருக்கடியையும் எதிர்கொள்ள தவெக தயாராக உள்ளதாகவும் வந்து நிர்மல்குமார் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் யார் நினைத்தாலும் அதனை செய்ய முடியாது, முடக்க முடியாது அப்படின்றத உறுதியோடு வந்து தவெகவினர்கள் வந்து செய்கிறாங்க. ஏனென்றால் திடீர் இந்த முடிவை வந்து ஏன் அவங்க அறிவிச்சிருக்கார்கள் என்றால், தற்பொழுது தவெக அவர்களுடைய அந்த பிரச்சாரத்தின் போது கரூரில் நடந்த அந்த வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருந்த அந்த ஒரு சம்பவமானது தற்பொழுது பேசும் பொருளாக மாறினது. அதில் ஒரு சில உண்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியாகி கொண்டிருந்த நிலைமையில் தற்பொழுது தவெகவினர்களே வந்து இப்படி சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா வந்து பல நெருக்கடிகள் வந்து கொடுக்குறாங்க. இதனை இந்த விஷயம் சொல்கிறதுக்கு முக்கிய காரணமே வந்து விஜய் அவர்கள் வந்து கரூர் செல்ல, கரூர் போகாமல் மக்கள் அங்கே இருக்கிற மக்களை வந்து இங்கே கூட்டின்னு வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆறுதல் கூறுறாரு, இது தவறு அப்படி இப்படின்னு வந்து நிறைய விமர்சனங்களை வந்து முன்வைத்திருந்தாலும் கூட அதற்கான பதிலை வந்து கொடுக்கணுங்கிறதுக்காக தவெகவினர்களும் இந்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தற்பொழுது வந்து பல நெருக்கடிகளை கொடுக்குறார்கள், முடக்க முயற்சிக்கிறார்கள். ஸோ அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எதிர்கொள்வோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த ஒரு மாற்று ரீதியிலான ஒரு முன்னெடுப்பை எடுத்து தான் வந்து ஆறுதலை வந்து கரூர்லேருந்து கூட்டிகிட்டு வந்து மாமல்லபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான ஆதரவையும் ஆறுதலையும் வந்து விஜய் அவர்கள் வந்து கொடுத்திருந்தார் என்பது இதன் மூலமாக வந்து தெரிகிறது அப்படின்றத எடுத்துக்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முக்கிய கட்சியாக விளங்கக்கூடிய தவெக பெரும் விதத்தில் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எந்த கட்சியாக இருந்தாலும் சரிங்க, எதிர்ப்பு என்பது இருக்கும். அரசியல்னாவே அதுதான். அரசியலாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு வேலையாக இருக்கட்டும், நீ கல்வியாக இருக்கட்டும், மற்றும் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டுனாலும் உங்களுக்கு எதிர்ப்பு என்பது கண்டிப்பாக இருக்கும். எதிராளிகள் என்பது இருப்பாங்க. எதிரி இல்லாமல் யாருமே வந்து பார்த்திங்கன்னா வளர முடியாது அப்படின்ற ஒரு சூழல் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் ஸோ எதிர்ப்பு என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதனை கடந்து செல்வது தான் வந்து ஒரு பெரும் சவாலாக இருக்கும் தவெகவுக்கு அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுகிறது அரசியல் வட்டாரத்தில். தற்பொழுது நம்மளுடைய கருத்துக்களும் அதே தான் இருக்கிறது. ஏனென்றால் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பல சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் தவெக தாண்டி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த களத்தை வந்து பார்த்திங்கன்னா அது நெருங்கக்கூடும்.
பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் வந்து பிறக்கப் போகிறது. அந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய பிரச்சார பயணத்தை துவங்க இருப்பதாக தவெகவினர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். இன்னும் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் இன்னும் அதிவேகமாகவும் அதிரடியாக இருக்கும் என்பது தவெகவினர்களுடைய கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.